சிற்றம்பலம். எந்தைபிரான் அருட்குருநாதர் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் இளையான்குடிமாற நாயனார் புராணம். திருச்சிற்றம்பலம். அழுந்திய இடருள் நீங்கி அடியனேன் உய்ய என்பால் எழுந்தருள் பெரியோ ஈண்ட அமுது செய்தருள்க என்று தொழும்பனார் உரைத்த போதில் சோதியாய் எழுந்து தோன்ற செழும் திருமனைவியாரும் தொண்டரும் திகைத்து நின்றார். மாலையர் கரிய நாதன் வடிவொரு சோதியாக சாலவே மயங்குவார்க்கு சங்கரன் தான் மகிழ்ந்தே ஏலவார் குழலாள் தன்னோடு இடபவாகணனாய் தோன்றே சேலமார் பூசை செய்த திருத்தொண்டர் தம்மை நோக்கி அன்பனே அன்பர் பூசை அளித்த நீ அணங்கி நோடும் என் பெரும் உலகம் எய்தி இருநிதி கிழவல் தானே முன்பெரு நிதியம் ஏந்தி மொழிவழி ஏவல் கேட்ப இன்பமாந்திருக்க என்றே அருள் செய்தான் எவர்க்குமே காண். திருச்சிற்றம்பலம்.